ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிள்ளை போலீற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குன்றில் வைத்தடி போற்றுகின்றனடி. வணக்கம். இன்றைய பதிவு, இன்னைக்கு பதிவு பார்க்கறது என்ன அப்படின்னா, காரகோ பாவனாஸ்தி விதிகளும் விதி விலக்குகளும் என்னென்ன அப்படிங்கிறத இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம். சரிங்களா? இப்போ நாம் இந்த காரகோ பாவனாஸ்தி அப்படிங்கிறத விதி என்னென்ன, விதி விலக்குகள் என்னென்ன ஒரு தொடர்ச்சியாக நம்ம இப்போ பார்த்துக்கிட்டு வரோம். சரிங்களா? அதாவது என்னன்னா, காரகோ பாவனாஸ்தி அப்படின்னா என்னன்னா, காரக கிரகங்கள் அந்த காரக வகிக்கிற பாவத்துல போய் உக்காந்துருந்தா அது காரகோ பாவனாஸ்தி ஆகும். அது என்ன அப்படிங்கிறத இப்போ நான் ஒரு தொடர்ச்சியாக பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொன்னால என்னென்னா, இப்போ நான் சூரிய பகவான்ல இருந்து சூரியன், சந்திரன், செவ்வாய், குரு, சனி, புதன் அப்படிங்கிறத இப்போ 7 6 கிரகங்கள் பற்றி அவங்களுக்கு என்னென்ன காரகம், அவங்க என்னென்ன காரகர், அவங்க அந்த என்னென்ன பாவங்க போய் உக்காந்துருந்தா, அந்த பாவத்தில் போய் உக்காந்துருந்தா அது என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும், காரகோ பாவ நாஸ்தியில பேசுமா, அல்ல அதாவது தோஷமா பேசுமா யோகமா பேசுமா அப்படிங்கிறத நாம் ஒரு தொடர்ச்சியாக விரிவாக பார்த்துட்டு வந்திருக்கோம். சரிங்களா? இன்னைக்கு பதிவு என்னன்னா சுக்கிர பகவான் பற்றி பார்க்கலாம். சரிங்களா? சுக்கிர பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டா காரகோ பாவனாஸ்தியில வந்து அவர் 7ஆம் இடத்துல போய் உக்காந்துருந்தா அது காரகோ பாவனாஸ்தி ஆகும். அதாவது என்னன்னா, சுக்கிரன் வந்து கலஸ்தரக்காரகர் இல்லைங்களா? ஆண் ஜாதகத்துக்கும் மனைவியை குறிக்கும் கிரகமாகும், பெண் ஜாதகத்துக்கும் அது கணவரை குறிக்கும் கிரகமாகும். இப்போ செவ்வாயும் வந்து பெண் ஜாதகத்துக்கு எடுத்து, அதாவது பெண்ணுக்கு வந்து கணவரை குறிக்கிற கிரகம் செவ்வாய் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் செவ்வாயும் உண்டுங்க. ஆனால் மெயினாக பொதுவாக எடுத்துக்கிறது என்னன்னா, கலஸ்தரக்காரகனான, அதாவது சுக்கிரன் வந்து கலஸ்தரக்காரகராக வர்றதுனால அவருக்கு வந்து பொதுவாகவே ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி அவர் வந்து காரகராக வர்றாரு அப்படிங்கிறதுனால பொதுவாக எடுத்துக்கலாம். சரிங்களா? அதாவது கலஸ்தரக்காரனான சுக்கிரன் அந்த கலஸ்தர ஸ்தானத்திலேயே, லக்னத்துக்கு 7ஆம் இடம் கலஸ்தரஸ்தானம், அந்த ஸ்தானத்திலேயே போய் உக்காந்து இருந்தா இது காரகோ பாவனாஸ்தி விதியாகும். சரிங்களா? இது ஜோதிட விதி. இந்த விதியில இருந்து விதி விலக்குகள் என்னென்ன அப்படிங்கிறதா நாம இப்ப தொடர்ச்சியா பார்த்துட்டு வரோம். சரிங்களா? இப்ப நான் மேல சொன்னேன் இல்லைங்களா, சூரியன்ல இருந்து புதன் வரைக்கும் நாங்க தனித்தனி பதிவா நான் போட்டிருக்கேங்க, போய் பாருங்க. சரிங்களா? எந்த மாதிரி அமைப்புல அந்த சூரியன்ல இருந்து புதன் வரைக்கும் அந்த காரக கிரகங்கள் இருக்குங்க இல்லைங்களா? இப்ப சூரியன் எடுத்துக்கிட்டா தந்தைக்குரியவர், சந்திரன் எடுத்துக்கிட்டா தாய்க்குரியவர், செவ்வாய்ன்னு எடுத்துக்கிட்டா சகோதரக்குரியவர், குரு எடுத்துக்கிட்டா புத்திரக்காரகர், புதன் அப்படின்னு எடுத்துக்கிட்டா தாய் மாமனுக்குரிய கிரகம் அப்படின்னு வரிசையா சனின்னு எடுத்துக்கிட்டா ஆயுள்காரகர். இவங்கெல்லாம் இந்த காரகர் அந்த பாவத்துல போய் உக்காந்து இருந்தா இது விதிங்க, காரகோ பாவனாஸ்தி விதி. அந்த விதியில இருந்தாலும் அது தோஷமா பேசுமா யோகமா பேசுமா, அது எந்த மாதிரி அமைப்புல இருந்தா அது தோஷமா பேசும், எந்த மாதிரி அமைப்புல இருந்தா அது யோகமா பேசும் அப்படிங்கிறத நான் ஒவ்வொரு கிரகத்துக்கும் தனித்தனி பதிவாக போட்டிருக்கேங்க. சரிங்களா? அதை போய் பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியும். இன்னைக்கு பதிவில் வந்து சுக்கிர பகவான் பற்றி பார்க்கலாம். சரிங்களா? இப்போ சுக்கிரன் அப்படிங்கிறது மனைவிக்கு காரகராக வருவார் அல்லது கணவருக்கு காரகராக வருவார். இந்த காரக கிரகம் வந்து லக்னத்துக்கு ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் லக்னத்துக்கு 7ஆம் பாவகம் கலஸ்தர ஸ்தானமாக வரும். அந்த ஸ்தானத்துல இந்த கலஸ்தர காரக கிரகம் போய் உக்காந்தா இதுதான் காரகோ பாவநாஸ்தி விதி. இதுக்கு விதி விலக்கு என்னன்னு நம்ம பார்க்கலாம். சரிங்களா? இப்ப சுக்கிர பகவான் இந்த ஒரு மனைவி கணவன் இதுக்கு மட்டும்தான் காரகராக வரானா, நிறைய விஷயத்துக்கு காரகராக வருவாங்க. அதாவது என்னென்ன அப்படின்னா, இப்ப சுக்கிர பகவான் வந்து மனைவி கணவன் குறிக்கிற கிரகமாகும். சரிங்களா? அது ஒண்ணுதான். ஆனா இன்னும் இருக்கு. அது என்னன்னா வாகனத்துக்கெல்லாம் காரகராக வருவார். சரிங்களா? இப்ப கார்லாம் வாங்குறோம், சொகுசு கார்லாம் வாங்குறோம், அதுக்கும் அவரே காரகராக வருவார். ஆடை ஆபரணங்களுக்கு அவரே காரகராக வருவார். அலங்கார பொருள்கள்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுக்கும் காரகராக வருவார். வசதி, அதாவது வசதியான வீடு, நல்லா பெரிய வீடாக வாங்குறாங்க அப்படின்னாலும் அதுக்கும் அவரே காரகராக வருவார். சரிங்களா? உணவு விடுதிக்கெல்லாம் அவரே காரகராக வருவார். கண்ணாடி, பூ, இசைக்கருவி, சங்கீதம், நடனம், கவிதை, கதை, அரசு போக வாழ்க்கை, நவீன விடுதி சின்னதாக இருக்குது இல்லை அதை விட பெருசாக இருக்குது விடுதியெல்லாம் வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்களா, ரொம்ப பெருசாலாம் வசதியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மாதிரி விடுதிகளும் அவரே காரகராக வருவார். மோதிரம் அப்படி கையில் போட்டுக்கிறது, வைர மோதிரம்லாம் போட்டுக்கிறாங்கல்ல, அந்த வைரத்துக்கும் அவரே காரகராக வருவார். இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குங்க, சொல்லிக்கிட்டே போகலாம். சரிங்களா? அதில் ஒன்று ரெண்டு சொன்னேன். இப்போ காரகர்னா மெயினாக வந்து உயிர் காரகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் கணவன் அல்லது மனைவியை குறிக்கிற கிரகமாகும். சரிங்களா? இப்போ அந்த கிரகம் வந்து பாவகம் லக்னத்திலிருந்து 7ஆம் இடம் கலஸ்தர ஸ்தானமாகும். அந்த ஸ்தானம் வந்து அதுவும் நிறைய வந்து காரகம் கொடுத்துருக்காங்க அந்த பாவத்துக்கும். இப்போ 7ஆம் இடம் வந்து கலஸ்தர ஸ்தானமாகவும் இருந்தாலும் அது என்னென்னா கணவன் மனைவி குறிக்கிற இடம் 7ஆம் இடம். சரிங்களா? அடுத்தது கணவன் மனைவி உறவு எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கும் 7ஆம் இடமே. கூட்டு அதாவது சிநேகிதமாக இருக்காங்க, ஃப்ரெண்டு எத்தனை பேர் இருக்காங்க இவங்களுக்கு, எந்த மாதிரி நட்பு இருக்குது இவங்களுக்கு வெளிவட்டாரத்தில் அப்படின்னு பார்க்கறதுக்கும் 7ஆம் இடமே. அப்புறம் கூட்டு தொழில், அதாவது பார்ட்னர்ஷிப்பாக போட்டு தொழில் செய்கிறாங்களா, சொந்த தொழிலெலாம் பார்ட்னர்ஷிப்பாக, அதுக்கும் அந்த 7ஆம் பாவமே குறிக்கும். அடுத்தது இன்னும் நிறையா இருக்குங்க, எனக்கு டென்ஷனில் வந்து யோசிக்க முடியல. சரிங்களா? இப்போ கொண்டு ரெண்டு வேணா சொன்னேன் போதும், நிறைய விஷயத்துக்கு வரேன், தேவையில்லாமல் சப்ஜெக்ட்டுக்கு போனால் எனக்கெல்லாம் யோசிச்சதெல்லாம் மறந்துடும். சரிங்களா? இப்போ வந்து வேணா இது கிரகத்துக்கு காரகம் நிறைய இருக்குது, வேணா ஒரு தனிப்பதிவாக கூட போடுறேன். சரிங்களா? இப்போ நேராக விஷயத்துக்கே வரேன். இப்போது சுக்கிர பகவான் கலஸ்தர காரகர் ஆவார் இல்லைங்களா? அந்த கலஸ்தர காரகர் அந்த கலஸ்தர ஸ்தானத்திலேயே போய் உக்காந்தா அது காரகோ பாவநாஸ்தி விதியாகும்.
இது ஜோதிட விதி. இதுக்கு விதி விலக்கு என்னென்ன அப்படின்னு நேராக விஷயத்துக்கே வந்துடுறேன். சுற்றி சுற்றி பேசினா குழப்பம்தான் வரும். இப்போ வந்து அந்த ஸ்தானத்தில் அந்த சுக்கிர பகவான் கலஸ்தர ஸ்தானத்தில் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தால் அது ஜோதிட விதியிலிருந்து விதி விலக்கம் ஆயிடும். விலக்காகி அது யோகமாக பேச ஆரம்பிச்சிடுங்க. அது எந்தெந்த லக்னத்துக்கு வந்து 7ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி உச்சமாவாருன்னு போட்டு காட்டுறேன். அடுத்தது மற்ற லக்னத்துக்கு வந்து அந்த சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருந்தாலும் அது எப்படி இருந்தால் தோஷமாக பேசும், எப்படி இருந்தால் அது யோகமாக பேசும் அப்படிங்கிறதும் பிரித்து பிரித்து போடுறேன். சரிங்களா? இப்போ விஷயத்துக்கே நிறைய வரேன். இப்போ வந்து அந்த சுக்கிர பகவான் 7ஆம் இடத்துல ஆட்சியாக இருந்தால் எந்தெந்த லக்னம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ வந்து மேச லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பெறுவார். இந்த மாதிரி அமைப்பில் அந்த 7ஆம் இடத்துல ஆண் ஜாதகமாக இருந்தாலும் சரிங்க, பெண் ஜாதகமாக இருந்தாலும் சரிங்க, நான் சொல்றது பொருந்தும். சரிங்களா? இங்கே மேச லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு 7ஆம் இடத்துல காரகர் உட்கார்ந்துருந்தாலும் அந்த ஸ்தானத்துக்கே அவர் அதிபதி அப்படிங்கிறதுனால இது காரகோ பாவனாஸ்திர விதியில வராது. சரிங்களா? அது ஒன்றும் பிரச்சனை வராது. அந்த திசையே நடந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. சரிங்களா? என்ன, இந்த ஜாதகருக்கு திருமணம் லேட் ஆகும். ஏன்னா 2 7ஆம் அதிபதிகள் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தால் அவங்களுக்கு திருமணம் மேக்சிமம் ஒரு இப்போ பெண் ஜாதகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா 27 28 வயசு வரைக்குமே வந்துடுது. ஆண் ஜாதகமும் 30 35 மேலே போயிடுதுங்க. சரிங்களா? இது கொஞ்சம் திருமணம் லேட் ஆகிற அமைப்பு தானே தவிர இங்கே காரகோ பாவனாஸ்தி விதியில வராது, விதி விலக்காயிடும். திருமணம் அப்புறமும் இவங்களுக்கு குடும்ப வாழ்க்கை நல்லாவே இருக்கும். சரிங்களா? தோஷமாக பேசாது. திருமணத்தை மட்டும் லேட் பண்ணும். இங்கே சுக்கிரன் ஆட்சி ஆகிறதுனால. அடுத்தது விருச்சக லக்னத்துக்கும் இது பொருந்தும். 7ஆம் இடத்துல சுக்கிரன் வந்து ஆட்சியாகி இருந்தா இதுவும் காரகோ பாவனாஸ்திர விதியிலிருந்து விதி விலக்காயிடும். இவங்களுக்கும் திருமண வாழ்க்கை எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்லாவே இருக்கும் இந்த திசை நடந்தாலும். சரி, இப்ப 7ஆம் இடத்த அதிபதி 7ஆம் இடத்துல ஆட்சியா இருந்தா திருமணம் சீக்கிரமா கொடுக்காதானா ஒரு சிலருக்கு சீக்கிரமா கொடுத்துருது. ஆண் ஜாதகமா இருந்தாலும் சரி பெண் ஜாதகமா இருந்தாலும் அவங்க காலகட்டங்களில் திருமணம் கொடுத்துருது. அது என்ன காரணம்னா இங்க 7ஆம் இடத்துல சுக்கிரன் வக்கரமாயிடும். சரிங்களா? இப்படி வக்கரமாகி இருந்தா டக்குன்னு திருமணம் கொடுத்துருது. ஆனா திருமண வாழ்க்கையில கொஞ்சம் நிம்மதி இல்லாம கொடுக்கும். ஏதாவது சண்டை சச்சரவு இருந்துகிட்டே இருக்கும் இந்த ஜாதகருக்கு. ஆனா திருமணத்தை கொடுத்துரும். ஆனா வக்கரமாகாம இருந்தானா திருமணம் லேட்டு தான் பண்ணுமே தவிர குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு நல்லா இருக்கும். திருமணம் லேட்டு தான்ப்பா ஆச்சு, நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி பிரச்சனை கொடுக்காது. ஆனால் வக்கரமான திருமணத்தை கொடுத்துரும், ஆனால் லேட் பண்ணிடும். இது காரகோ பாவனாஸ்திர விதியில வராது, விதி விலக்காயிடும். சரிங்களா?
இங்கேயும் கன்னியா லக்னத்துக்கும் இந்த காரகோ பாவனாஸ்தி விதியில வராதுங்க. ஏன்னா 7ஆம் இடத்துல கன்னியா லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சம் பெறுவார் அப்படிங்கிறதுனால இதுவும் விதியிலிருந்து விதி விலக்கு ஆயிடும். 7ஆம் இடத்துல இருந்தும் திசை நடந்தாலும் பாதிப்பு கொடுக்காது, யோகமாக தான் பேசும் இவங்களுக்கும். சரிங்களா? இது வந்து விதியிலிருந்து விதி விலக்காயிடும். சரி, இப்போ எல்லாருக்குமே ஆட்சியாகவோ உச்சமாகவோ சுக்கிரன் இருக்க முடியாது இல்லைங்களா? இந்த லக்னத்துக்கெல்லாம் 7ஆம் இடத்துலயே சுக்கிரன் ஆட்சியாக உச்சமாக இருந்தால் திருமண வாழ்க்கையில பிரச்சனை வராது. காரகோ பாவனாஸ்தியில் இருந்தாலும் விதி விலக்கு ஆயிடும், அவங்க ஆட்சி உச்சமாக இருப்பதால. சரிங்களா? சரி, என்ன இந்த அமைப்புல இருந்தால் திருமணம் லேட் பண்ணும். சரிங்களா? சீக்கிரமானவங்க ஆகணும்னா அந்த இடத்துல அந்த ஸ்தானாதிபதி வக்கரம் ஆயிட்டா சீக்கிரம் ஆயிடும். ஆனால் குடும்பத்துல பிரச்சனை கொடுக்கும். சரிங்களா? இப்போ இந்த 3 லக்னத்துக்கும் பிரச்சனை இல்லை, ஆட்சி உச்சமாயிடுறாரு. மற்ற லக்னத்துக்கு எப்படி இருக்கணும்? மற்ற லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல வந்து அந்த சுக்கிரன் இருந்துட்டா அதுக்கு விதிப்படி, அது ஜோதிட விதிப்படி அது காரகோ பவனாஸ்தி ஆகிடுமே, அது தோஷமா பேசுமா யோகமா பேசுமா? தோஷமா பேசணும்னா அது எப்படி இருக்கும்? இல்லை அங்கிருந்தும் யோகமா பேச முடியுமா? அப்படி பேசினா அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இப்போ காட்டுறேன். சரிங்களா? இப்போ வந்து ஆட்சி உச்சமாக இல்லாமல் மற்ற லக்னத்துக்கு இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ மகர லக்னத்துக்கு இருந்தால், இப்போ மகர லக்னம்னு எடுத்துக்கலாம். மகர லக்னத்துக்கு 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தா இது வந்து காரகோ பாவனாஸ்தி விதி. கண்டிப்பா இப்படி இருந்து அவங்கள திருமண காலகட்டங்கள் அந்த திசை நடந்தா கண்டிப்பா பாதிப்பு கொடுக்கும். திசை நடந்தானா, அதாவது திருமணம் நடந்து ஒரு வருஷம் 2 வருஷத்துலேயே இந்த 7ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரனுடைய திசை வந்துச்சுன்னா கண்டிப்பா குடும்பத்துல பிரிவினை, பிரச்சனை, அது குடும்பாதிபதி எப்படி இருக்காங்களோ அது பொறுத்து அவங்களுக்கு அந்த குடும்பத்துல பிரச்சனை அந்த அளவுக்கு இருக்கும். சரிங்களா? இது வந்து தோஷமா பேசுற அமைப்பு. இப்போ குடும்பாதிபதி நல்லா இருந்துட்டான்னா சண்டை சச்சரவுலேயே அந்த ஏதோ பொருளாதார பிரச்சனை அது மாதிரி ஏதாவது ஒரு பிரச்சனையிலேயே வண்டி போயிடும். சரிங்களா? கை மீறி போகாது. அங்கேயே குடும்பாதிபதியும் கெட்டு போய் 11ஆம் அதிபதியும் நல்லா வலுத்து இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல பிரிவினை வரும். சரிங்களா? சரி, இப்படி இருக்கு. இது எப்படி யோகமா பேசாதா? இப்படி சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருந்தும் அந்த சுக்கிரனுடைய திசையே நடந்தும் பிரச்சனை கொடுக்காம அதுவும் ஓரளவு சமமாக தான் போயிட்டு இருக்கு. அதாவது யோகமாகவும் பேசாம தோஷமாகவும் பேசாம ஒரு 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 மாதிரியா வண்டி போயிட்டு இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, அப்படி சுக்கிரன் தசைப்பா எனக்கு 7ஆம் இடத்துல இருந்து நடக்குது அப்படி அப்படின்னு சொல்லுவாங்க. அது எப்படின்னா, இங்க சுக்கிரன் வக்கரம் ஆயிட்டா பிரச்சனை கொடுக்காதுங்க.
சரிங்களா? 7ஆம் இடத்துல காரகர் உட்காந்து அவர் வக்கரமாகாமல் இருந்தால் பிரச்சனை ஆகும். அதே வக்கரம் ஆயிட்டா அது தோஷமாகவும் பேசாமல் யோகமாகவும் பேசாமல் ஒரு மத்தியமையாக எப்பயும் ஒரு குடும்பத்தில் ஒரு புருஷன் பொண்டாட்டிக்கு சண்டை எப்பயும் இருக்கும் இல்லைங்களா, அதே மாதிரி வண்டி போயிடுங்க. அந்த திசை நடந்தாலும் கை மீறி பிரச்சனை போகாது. ஏன்னா அந்த பிரச்சனை பண்ணுற இடத்துல உட்காந்துட்டாரு, அவர் வக்கரம் ஆயிட்டார். அது ரிவேஸ் வேலை தான் பண்ணும். நல்லது கெட்டது பண்ணுற ஒரு இடத்துல வக்கரம் ஆயிட்டா நல்லது பண்ணிட்டு வாருன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி இது வந்து பிரச்சனை ஆகாது. சரிங்களா? ஒரு மத்தியமையான பலனாக போயிடும். சரிங்களா? அடுத்தது இது யோகமாக பேசுகிற அமைப்பும் உண்டு. அது எப்படின்னா, இங்கே 7ஆம் இடத்துல சுக்கிரன் உட்காந்துருந்து அந்த ஸ்தானாதிபதி போய் உச்சமாகவோ அல்லது கூடையே இப்படி இருந்தா இது வந்து யோகமா பேச ஆரம்பிச்சிடும். இந்த ஸ்தானாதிபதி 7ஆம் அதிபதி ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்து சுக்கிரனுடைய திசை நடந்தா இது யோகமான பேசுற அமைப்பு. இந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு வந்து நல்ல பொருளாதார வளர்ச்சி, வீடு வண்டி வாங்குறது, கணவன் மனைவி ஒத்துமையாக இருக்கிறது, எல்லா நல்லதுமே இந்த சுக்கிரன் கொடுப்பாருங்க. அந்த ஸ்தானாதிபதி ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்துட்டா. சரிங்களா? இது யோகமாக பேசுகிற அமைப்பு. சரிங்களா? மற்ற லக்னத்துக்கு இப்படி தாங்க பார்த்துக்கணும். சரிங்களா? சரி, இப்போ அந்த ஸ்தானாதிபதி ஆட்சியாகவும் இல்லை உச்சமாகவும் இல்லை. சரிங்களா? அங்கே குரு சுக்கிரன் இருந்தும் வக்கரமும் ஆகலை, அப்படி இருந்தும் அந்த சுக்கிரனுடைய தசை நடக்குது, எங்களுக்கு வந்து பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா அது எந்த மாதிரி இருக்குன்னா, மாற்றி மாற்றி எல்லா லக்னத்துக்குமே நான் போட்டு காட்டுறேங்க. அது ஏன்னா நான் சொல்கிறது 12 லக்னத்துக்குமே பொருந்தும். சரிங்களா? அப்படிங்கிறதுனால தான் நான் கொஞ்சம் மாற்றி மாற்றி எல்லா லக்னத்துக்கும் போட்டு காட்டுறேன். இப்போ வந்து சுக்கிரன் இங்கே கும்பலக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா இங்கே 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தால் இது காரகோ பாவனாஸ்தி விதியாகும். இதில் வந்து இப்படி இருந்தும் தோஷமாக பேசாமல் யோகமாக பேசணும் அப்படின்னா இங்கே சுக்கிரன் வக்கரம் ஆகலை, இந்த ஸ்தானாதிபதி போய் உச்சமாகவும் ஆகலை, கூட ஆட்சியாகவும் இல்லை, இந்த அமைப்பிலே இருந்து இது யோகமாக தாங்க பேசுது. அது எப்படின்னா, இங்கே குரு பார்வை 7, 8, 9ஆம் பார்வையா குரு அந்த 7ஆம் இடத்துல இருக்கிற காரகஸ்தான் பாவத்திலே இருந்து திசை நடந்தாலும் இந்த குருவின் பார்வை அந்த 7ஆம் இடத்துல விழுந்துட்டாலோ, குரு 5ஆம் இப்போ 9ஆம் பார்வையை போட்டிருக்காங்க. இவங்க வந்து இவங்களுக்கு மொத்தம் 3 பார்வை உண்டு இல்லைங்களா? 5, 7, 9. ஏதாவது ஒரு பார்வை அந்த 7ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரனுக்கு விழுந்துட்டாலே அந்த திசையே நடந்தாலும் அவங்களுக்கு பாதிப்பு கொடுக்காது. இதுவும் யோகமாக தான் பேசும். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி தாங்க எல்லா லக்னத்துக்கும் நம்ம எடுத்துக்கணும். சரிங்களா? அங்கே சுக்கிரன் இருந்துட்டாலே அந்த காரகர் அந்த காரகஸ்தானத்திலே இருந்துட்டாரு, ஆட்சியாகும் இல்லை உச்சமாகவும் இல்லை, மற்ற இடத்துல தான் இருக்காரு, அது எப்படி நம்ம யோகமாக பேச முடியும், அது தோஷமாக தானே பேசும் அப்படின்னு நம்ம எடுக்காம அந்த ஸ்தானாதிபதி ஆட்சி உச்சமாக இருந்தா அல்லது அந்த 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 பாவத்தை, அந்த 7ஆம் பாவத்தை வந்து இருக்காங்கல்ல சுக்கிரன், அவரை குரு பார்த்துட்டாலும் அது பாதிப்பு கொடுக்காது, தோஷமாக பேசாமல் யோகமாக பேசிட்டோம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. சரிங்களா? சரி, இப்போ குரு பார்வை இல்லை அப்படின்னா உடனே அந்த 7ஆம் இடத்துல இருக்க இல்லைங்களா சுக்கிரன், அந்த அதிபதிக்கு 7ஆம் இடத்துக்கோ அல்லது அந்த அதிபதிக்கோ அந்த லக்னத்தோடைய சுபர்களான லக்னாதிபதி, 5ஆம் அதிபதி, 9ஆம் அதிபதி, சரிங்களா, அவர்களுடைய சம்பந்தம் அந்த 7ஆம் அதிபதிக்கும் இருக்கணும், அந்த 7ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரனுக்கும் இருக்கணும். இந்த அமைப்பு இருந்துட்டானா அதுவும் தோஷமா பேசாது, யோகமா பேசிடும். சரிங்களா? இது ஒரு அமைப்புங்க. நான் என்ன சொல்ல வரேன்னா, அங்க 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தாலும் அங்க வந்து அந்த ஸ்தானாதிபதி ஆட்சியாக உச்சமாகவும் இல்லை, அடுத்தது குருவின் பார்வையும் இல்லை, அல்லது அந்த சுக்கிரனும் ஆட்சியாகவும் உச்சமாகவும் இல்லை. இந்த மாதிரி அமைப்புல எல்லாம் எதுலையுமே அந்த சுக்கிரன் மாட்டாம தனிச்சு தான் உட்காந்து அந்த எந்த அமைப்பும் இல்லாமல் இருக்காரு. அது வந்து காரகோ பாவநாஸ்தி தானே, அப்படி இருந்தால் அந்த தசை நடந்தால் பிரச்சனை பண்ணும் தானே அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க இல்லைங்களா? அந்த கேள்விக்கு என்ன பதில்னா, இந்த அமைப்பில் இருந்தாலும் அந்த 7ஆம் இடத்து அதிபதிக்கோ அல்லது அங்கே இருக்கிற சுக்கிரனுக்கோ, 7ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரனுக்கோ அந்த லக்னத்தோடைய சுப கிரகங்களான 1, 5, 9ஆம் அதிபதிகள் சம்பந்தம் சேர்க்கையோ பார்வையோ அல்லது அந்த சாரத்திலையோ ஏதாவது ஒரு விதத்தில் அந்த அதிபதிக்கும் அந்த சுக்கிரனுக்கும் சம்பந்தம் ஏற்பட்டுட்டாலும் அது காரகோ பாவனாஸ்தி விதியிலிருந்து விதி விலக்காயிடும். அப்பையும் அது தோஷமா பேசாம யோகமாக தான் பேசும். சரிங்களா? இப்படி நம்ம ஸ்டெப் ஸ்டெப் ஸ்டெப்பாக அந்த சாரத்தையும் சேர்த்து எடுத்து செக் பண்ணி நம்ம பார்த்துக்கிட்டே போகணுங்க. மெயினாக இப்போ நான் அந்த ஸ்தானாதிபதியை செக் பண்ணிகிட்டே வந்தேன், அந்த 7ஆம் அதிபதியை அந்த சுக்கிரனையே கை வச்சுட்டே வந்தேன். ஆனால் அந்த சுக்கிரன் நின்ற நட்சத்திர அதிபதி எப்படி இருக்காங்கன்னு அதையும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? அவங்களும் எந்த விதத்திலையும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். லக்னத்துக்கு 6, 8, 12 மறையாமல், வக்கரம் நீச்சமாகாமல், அதாவது அந்த லக்னத்துக்கு பாவகிரகங்களான 6, 8, 12ஆம் அதிபதிகளோடு சேராமல் எந்த மாதிரி அமைப்பில் நல்லா இருந்தானா, இப்போ நான் மேலே சொல்கிற அமைப்பெல்லாம் சம்மந்தப்பட்டிருந்தாலும் ஏதாவது ஒரு விதத்தில் அந்த சுக்கிரனுக்கு சம்மந்தப்பட்டுட்டாலும் அந்த சுக்கிரனுடைய திசையை திருமணம் நடந்து ஒரு வருஷம் 2 வருஷத்துல அந்த சுக்கிரனுடைய திசையே வந்தாலும் அது காரகோ பாவனாஸ்திர விதியிலிருந்து விதி விலக்காகி பிரச்சனையை கொடுக்காம யோகமாக பேச ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பாக எடுத்துகிட்டே போகலாங்க. சரிங்க. இப்போ 7ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்காரு, அந்த திசையே வரல.
இப்போ அந்த ஜாதகர் வந்து சுக்கிரனுடைய திசையிலேயே பிறந்திருக்காரு, அல்லது அவங்க பிறந்து ஒரு 5 வயசு 10 வயசுக்குள்ள அந்த சுக்கிரனுடைய திசை வந்தாலும் 30 வயசுக்குள்ளதான் இருக்கும். அந்த சுக்கிரனுடைய திசை முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு திருமணம் ஆனாலும் பிரச்சனை இல்லை. அந்த அந்த காரகோபாவனாஸ்தியில விதியில இருந்தாலும் அது பேசாது, பிரச்சனை வராது. அல்லது திருமணம் நடந்து ரொம்ப லேட்டாக ஒரு அவங்களுக்கே வயசானதுக்கப்புறம் அந்த சுக்கிரனுடைய திசை வந்தாலும் அது பாதிப்பு அவ்வளவா கொடுக்காது. சரிங்களா? அந்த குறுகிய காலம் அந்த திருமணம் நடந்து 1 வருஷம் 2 வருஷம் வந்து 5 வருஷத்துக்குள்ள அந்த காரகோ பாவனாஸ்தி விதியில இருந்து அந்த சுக்கிரனுடைய திசை வந்து நான் இந்த சொன்ன இல்லைன்னா மேலே சொன்னேன் இல்லைங்களா, இதுல எல்லாம் மாட்டாம இருந்தாதான் அது காரகோ பாவனாஸ்தி விதியில வரும். அப்பயும் குடும்பாதிபதி நல்லா இருந்தாலும் பிரச்சனை வராதுங்க. சரிங்களா? அது ஓரளவு வண்டி போயிடும், பிரச்சனை ஆகிட்டே அப்படியே குடும்பஸ்தானம் நல்லா தானே இருக்கு, பிரச்சனை கொடுத்தாலும் குடும்பம்னு வந்துட்டா ஓரளவு சரியா போயிடும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்படி தாங்க ஸ்டெப் ஸ்டெப்பாக செக் பண்ணிகிட்டே வரணுங்க. ஒவ்வொரு பாயிண்டாக நம்ம பிரிச்சுக்கிட்டே போனோன்னா நிறைய விஷயத்தை எடுக்கலாம். சரிங்களா? இப்படி தான் நம்ம செக் பண்ணணும். அந்த காரகர் அந்த காரகஸ்தானத்திலே இருந்தாலும் அந்த பாவத்திலே இருந்தாலும் அவர் வந்து தோஷமாக பேசுவாரா யோகமாக பேசுவாரா, நம்ம ஸ்டெப் ஸ்டெப்பாக அந்த பாவத்தை பிரிச்சுக்கிட்டே வந்தானா நம்மளுக்கு அந்த திசையில என்ன மாதிரி பேசும் அப்படின்னு நம்ம டக்குன்னு ஒரு முடிவு எடுத்துடலாங்க. சரிங்களா? இப்படி தாங்க நம்ம செக் பண்ணி பார்க்கணும். சரிங்களா? இப்போ வந்து நான் ஆரம்பத்திலே சொன்னேன், எல்லா கிரகம் சூரியன்லேருந்து எல்லா கிரகத்துக்கும் உறவு முறை தான், பாவகம் இதுதான், அது இப்படி இருந்தால் இப்படி பேசும் நான் இப்போ சொன்னேன். இப்போ சுக்கிரனை பற்றி இன்னைக்கு இந்த பதிவில் சொல்லிட்டேன். இப்போ வந்து ராகு கேதுக்குன்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டா லாஸ்ட்டாக அவங்க 2 பேர் தான் இருக்காங்க. ராகு கேதுக்குன்னு அவங்களுக்கு வந்து அவங்களுக்கும் உறவு முறை கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஜோதிட விதியில கொடுத்துருக்காங்க. அது என்னென்ன அப்படின்னா, ராகு பகவானுக்கு வந்து நம் தந்தையோட தந்தை வழியே சொல்ற அமைப்பு, அதாவது ஜாதகருடைய தந்தையுடைய அப்பா இருக்காங்க இல்லையா, ஜாதகருடைய அப்பா வழியோடைய தாத்தா பாட்டி, அவங்கள உறவு முறை சொல்றது ராகு பகவான் ஆவார். கேது பகவான் வந்து தன் தாயோடைய உறவு, அம்மா அப்பா அவங்களுடைய தாத்தா பாட்டி வழி இருக்காங்க இல்லையா, அம்மா வழி தாத்தா பாட்டின்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களுடைய உறவு முறை சொல்றது கேது பகவான் ஆவார். சரிங்களா? அவங்களுக்கு அதுதான் கொடுத்துருக்காங்களே தவிர அவங்களுக்கு பாவகம் கிடையாது. எந்த வீட்டில் இருக்காங்களோ அந்த வீட்டை தன்னுடைய வீடாகவும் நினச்சிக்குவாங்க. அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு பாவகம் இல்லை. அப்படிங்கிறதுனால நான் காரகோ பாவனாஸ்தி விதியில அவங்க 2 பேர்த்தையும் நான் கொண்டு வரல. ஆனால் உறவு முறை அவங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னா அதை மட்டும் நானும் இதில் பதிவு பண்ணிடுறேன். சரிங்களா? ராகு பகவான தந்தை வழி தாத்தா பாட்டியாகவும் கேது பகவான தாய் வழி தாத்தா பாட்டியாகவும் சொல்லுவாங்க. சரிங்களா? இப்படிதாங்க நான் வந்து 7 கிரகத்துக்குமே தனித்தனி பதிவாக போட்டிருக்கேங்க. நீங்கள் வரிசையாக பார்த்துட்டு வாங்க. அது எப்படி எப்படி இருந்தால் அது யோகமாக பேசும், எப்படி எப்படி இருந்தால் தோஷமாக பேசும், அதுக்கு வந்து அந்த ஜாதகருக்கு எப்படி இருக்கும், அந்த ஸ்தானத்துக்கு உண்டான கிரகம் உயர் பாவம் இருக்காங்கல்ல, இப்போ 4ஆம் இடம்னா தாய் வந்துடும், 9ஆம் இடம்னா தந்தை வந்துடுது இல்லைங்களா? அவங்களுக்கும் எந்த விதத்துல இருந்தால் பாதிப்பு கொடுக்காது, அந்த ஜாதகருக்கும் எப்படி இருந்தால் பாதிப்பு கொடுக்காது அப்படின்னு நிறைய விஷயத்தை பற்றி இந்த பதிவு, இந்த காரகோ பாவநாஸ்தி அப்படிங்கிறத ஒரு பெரிய சப்ஜெக்டாக எடுத்து நான் பேசியிருக்கேங்க. சரிங்களா? நீங்கள் வரிசையாக பார்த்துட்டு வாங்க, நிறைய விஷயத்தை பற்றி இதில் நான் பேசியிருக்கேன். சரிங்களா? இது வந்து ரொம்ப எளிமையாக, எந்த அளவுக்கு எளிமையாக கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து ஞாபகத்தை வச்சுக்கிட்டு நான் முடிஞ்ச வரைக்கும் எளிமையாக கொடுத்துருக்கேன். என்ன காரணம் அப்படின்னா, நாம் வீடியோ நாம் வந்து நம்ம சொல்கிறது வந்து அடிப்படை கற்றுக்கிறவங்க கூட பார்ப்பாங்க. சரிங்களா? அவங்களுக்கும் எளிமையாக புரியணும். சரிங்களா? இப்போ நான் சொல்கிறது வந்து உயர்கல்வி பற்றி நான் சொல்லிட்டு வரேன். சரிங்களா? நம்ம வந்து நான் பார்க்குறது வந்து உயர்கல்வி அடிப்படை நல்லா தெரிஞ்சவங்க பார்த்தாங்கன்னா நான் சொல்கிறது புரியும். சரிங்களா? ஆனால் அடிப்படை தெரியாதவங்களுக்கும் இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்காங்க, இப்போ தான் படிப்படியாக வந்துட்டு இருக்காங்க அப்படின்னா நாம் சொல்கிறது புரியாது. ஆனால் அவங்களுக்கும் புரியணும். ஆரம்பத்தில் இதையும் சேர்த்து, அதாவது ஆரம்ப கல்வி படிக்கும் போதே உயர்கல்வி சேர்த்து எடுத்து பார்த்துட்டு வந்தாங்கன்னா அவங்களுக்கு கற்றுக்கிறது ஆர்வம் இன்னும் அதிகமாக வரும். அப்படிங்கிறதுனால நான் முடிஞ்ச வரைக்கும் எளிமையாக புரிகிற மாதிரி சொல்லணுங்கிறதுனால நான் ரொம்ப பொறுமையாக சொல்லிட்டு வந்திருக்கேன். சரி, என்னால் எவ்வளோ எவ்வளோ முடியுமோ அவ்வளோ எவ்வளோ பொறுமையாக சொல்லிட்டு வந்தேன். இல்லைன்னா நான் வந்து வேறு விதமாக பேசிடுவேன். சரிங்களா? அது வந்து அடிப்படை கற்றுக்கிறவங்களுக்கு புரியும், ஆனால் அடிப்படை கற்றுக்கிட்டு இருக்கவங்களுக்கு புரியணும் இல்லைங்களா? அதனால் என்னால் முடிஞ்ச வரைக்கும் எளிமையாக சொல்லியிருக்கேன். பாருங்கள், உங்களுக்கும் நல்லா தெளிவாக புரியும். சரிங்களா? இன்னைக்கு நான் சுக்கிரன் பற்றி பார்த்துருக்கேன். சரிங்களா? இன்னொரு பதிவில் இன்னொரு நாளைக்கு சந்திக்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.